அன்பர்களே வணக்கம். இந்த பதிவு தமிழ் திரையுலகில் வலம் வந்த 100 முதன்மையான பாடகிகளின் பட்டியல் குறித்த பதிவாகும்.
காற்றினிலே வரும் கீதம்.
1950க்கு முன்னால் அறிமுகமான முதன்மையான பாடகிகள் K P. Sundarambal, M S. Subbulakshmi, Pattammal, Bhanumathi, P. Leela, Jikki, M L. Vasanthakumari, T R. Madhuram, T V. Ratnam, R. Balasaraswathi Devi.
இசை இன்பத்தேனையும் வெல்லும் துள்ளாத மனமும்.
50களில் அறிமுகமான முதன்மையான பாடகிகளின் பட்டியல்: P. Susheela, S. Janaki, Jamuna Rani, M S. Rajeswari, S. Varalakshmi, A P. Komala, L R. Eswari, Soolamangalam சகோதரிகள், ராதா ஜெயலட்சுமி, ரத்னமாலா.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ?
60களில் அறிமுகமான முதன்மையான பாடகிகளின் பட்டியல் இதோ: மனோரமா, மாதுரி, ஜெயலலிதா, எல்.ஆர். அஞ்சலி.
நாதமெனும் கோவிலிலே ஞான விளக்கேற்றி.
70களில் அறிமுகமான முதன்மையான பாடகிகள் Vani Jayaram, T K. Kala, S P. Sailaja, B S. Sasirekha, Usha Uthup, Sujatha, M R. Vijaya, Shobha Chandrasekhar, Uma Ramanan, Kalyani Menon, Jency, Swarna, Vasantha, Sarala.
நாதம் என் ஜீவனே, வாழ்வா என் தேவனே.
80களில் தமிழில் அறிமுகமான முதன்மையான பாடகிகள் லதா மங்கேஷ்கர், ஆஷா போன்ஸ்லே, சித்ரா, மஞ்சுளா, ஸ்வர்ணலதா, லதா ரஜினிகாந்த், சுனந்தா, தேவி நெய்தர், லலிதா சாகரி.
இன்னிசை மட்டும் இல்லை என்றால் நான் என்றோ என்றோ.
90களில் அறிமுகமான முதன்மையான பாடகிகள் அனுராதா ஸ்ரீராம், நித்யஸ்ரீ, பாம்பே ஜெயஸ்ரீ, ஹரிணி, கவிதா கிருஷ்ணமூர்த்தி, மின்மினி, வசுந்தரா தாஸ், பவதாரிணி, மாலதி, தேனி குஞ்சரம்பாள், சுபா, ஏ.ஆர். ரைஹானா, கோவை கமலா, அனிதா குப்புசாமி, சாதனா சர்கம், அனுராதா பௌட்வால், அனுபமா.
காற்றில் வரும் கீதமே.
2000க்கு பிறகு அறிமுகமான பாடகிகள் சின்ன பொண்ணு, ஸ்வேதா மோகன், பாப்சாலினி, வைக்கம் விஜயலட்சுமி, மதுமிதா, சைந்தவி, சுதா ரகுநாதன், கல்பனா, நித்யஸ்ரீ, ரம்யா நம்பியார், பிரியங்கா, ஸ்ரேயா கோஷல், எஸ்பி பல்லவி, பரவை முனியம்மா, ராஜலட்சுமி, அல்கா, மதுஸ்ரீ, சின்மயி, தி, ஸ்ரீலேகா பார்த்தசாரதி, சுசித்ரா, Rakshitha, Surmukhi, Srinisha, Anitha Karthikeyan, Malavika Sundar, Uthra Unnikrishnan, Andrea, Mamathi, Haripriya, Shruti Haasan, Grace Karunas, Mahalakshmi, Sakthi Sri Gopalan, Mathangi, Pooja Vaidyanath.